இந்த டெல்டா மாவட்டத்தில் வந்து இந்த அளவுக்கு காய்கறி விவசாயத்தை பண்ணி பிள்ளைங்களையும் படிக்க வச்சு மாடி வீடு கட்டியிருக்கேன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? மாற்றி வச்சது தான் காரணங்க. உங்களுக்கு இந்த சொட்டு நீர் பாசனம் அமைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருந்துச்சு, அமைச்சிக்கிட்டோம். இந்த காய் மார்க்கெட்டில் வந்து எந்த கா பருவத்தில் என்ன காய்கறிகள் போகணும்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விவசாயத்தை மாற்றி அமைச்சோம். அதனாலேயும் நல்லா லாபம் கிடச்சிது. என் போன்ற விவசாயிகளும் வந்து நாம் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னென்னா, காலத்துக்கு ஏற்ப விவசாயம் பண்ணுங்க, சந்தைக்கு ஏற்ப மாற்றி பண்ணிக்கிறங்க. இன்னும் வந்து எந்த பருவத்தில் எந்த காய்கறி வந்து நல்லா போகணும்னு என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து வீரிய உற்றங்கள் வந்த பிறகு எல்லா காலங்கள்லையும் எல்லா விவசாயம் பண்ணி எல்லா மார்க்கெட்டுக்கு வந்தாலும் கூட சில நேரங்களில் வந்து டிமாண்ட் ஏற்படுது. இப்போ சித்திரை வைகாசி கோடைப்படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாகல் வந்து முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ரேட்டு போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி பின்பட்டத்தில் வந்து பாகலை சாகுபடி பண்ணலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்தது நான் பாகல் சாகுபடி பண்ணுறதுக்கு தான் இதில் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறேன். ஓ இன்னும் வந்து என்ன நம்ம விவசாயிகளுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த காய்கறி சாகுபடியை ஏன் பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் நான் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நெல் விவசாயம் தான் பண்ணேன், கரும்பு விவசாயம் தான் பண்ணேன், ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த மாற்று பயிராக தேர்ந்தெடுத்து இப்போ நான் ஆறு ஏழு விதமான காய்கறி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதில் இது ஒரு கத்திரி ஒரு நல்ல விவசாயமாக இருக்குதுங்க. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நல்ல சந்தைக்கு வாய்ப்பு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் மாற்றி யோசித்து நீங்கள் மாற்றி விவசாயம் பண்ணிங்கனாக்கா நல்லா பண்ணலாங்க. குறிப்பாக இந்த சொட்டு நீர் பாசனம் அமைத்து பண்ணுவதற்கு காய்கறி பயிர் மட்டும் இல்லை, நீங்கள் சூரியகாந்திக்கும் பண்ணலாம், மக்காச்சோளத்துக்கும் பண்ணலாம், எல்லா விவசாயங்களுக்கும் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு மாற்றி மாற்றி விவசாயம் பண்ணலாங்க. இது எழுபது நாலு வயசுடைய கத்திரி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சொட்டு நீர் பாசன அமைப்பு ஒன்று தான் காரணம். காரணம் கேட்டிங்கனாக்கா, நம்ம நேரடி பாசனம் பண்ணும்போது ஒரே நேரத்தில் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம கொடுக்க வேண்டியிருக்குது. அப்போ முதல் மூன்று நாளைக்கு ஈரத்தினுடைய அளவு அதிகமாக இருக்குது, பின்னாடி மூணு நாளைக்கு காய்ச்சலுடைய அளவு அதிகமாக இருக்குது. இது தினம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுக்கும்போது இதில் வந்து அந்த மிதமான ஈரம் இருக்கிறதுனால இதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. மேற்கொண்டு இதில் ஒன்றும் சிறப்பு ரசாயனங்களை எதையும் பயன்படுத்தலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த அமைப்பு காரணம். இதே நேரத்தில் இந்த அமைப்பு இல்லைனாக்கா நீங்கள் வந்து நம்ம நிறையா பயிர் ஊக்கிகளையும் மற்ற மருந்துகளையும் அடித்து தான் வளர்க்க வேண்டியிருக்குது. அதில் வந்து இது வரைக்கும் நான் எந்த எந்த ரசாயனத்தையும் நம்ம வந்து மேல் தெளிப்பு மூலமாக எதுவும் பண்ணலை, அடியோரமாக கொடுத்தது தான் அதனுடைய பண்ணியிருக்கிறோம். இந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து இந்த ஈரத்தை வந்து ஒரே நிலையில் வச்சுக்கிறது தான் காரணம். அதனால் காய்கறி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அவர்கள் குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் சொட்டு நீர் பாசனம் அமைத்து பண்ணுவது ரொம்ப ஒரு அருமையான ஒரு அமைப்பு. எல்லாரும் இதை அமைச்சு பண்ணினாக்கா வெற்றிகரமாக பண்ணலாம். நல்ல விளைச்சலுக்கு நல்ல விதையும் நல்ல கன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழித்தட்டை பற்றி அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த குழித்தட்டுங்கிறது குழித்தட்டு நாற்று என்பது தாங்க அது தொண்ணூத்தெட்டு குழி கொண்டது. இந்த மாதிரி நட்டு வளர்க்கும்போது இந்த கண்ணுடைய அளவு வந்து ஒரே சீராக இருக்குங்க. ஒரே சீராக இருக்குங்க அந்த கன்று. இந்த கண்ணை எடுத்து நடும்போது நடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேர் இருக்கிறதுனால அந்த செடி வாடாதுங்க. அப்படியே கொண்டு போய் வச்சு நீங்கள் நடவு பண்ணினா, இந்த ஏற்கனவே நேரடியாக விவசாயம் பண்ணுறதுக்கு பிடுங்கி நடுவதற்கு வந்து இந்த தழை பூரா கொட்டி அப்படி அப்படியே முளைக்குங்க. ஆனால் இது அப்படியே இருக்கும். இங்கே இருந்தாலும் அப்படி தான் இருக்கும், இங்கே தான் இருக்கும். அதனால தான் அந்த இருபது நாள் உங்களுக்கு வந்து அறுவடையும் முந்தி வருதுன்னு சொன்னேன். இந்த மாதிரி பண்ணுறது ஒரு பெரிய வேலை இல்லைங்க. இந்த தேங்காய் நார் கழிவும் கொஞ்சோண்டு மக்கின குப்பை இருந்தால் இது சரிங்க. கத்தரி நாற்று உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நாலு அஞ்சு விதமான நன்மைகள் நமக்கு விவசாயிகளுக்கு கிடைக்குதுங்க, நமக்கு கிடைக்குதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, விதை நம்ம அதிக விலை கொடுத்து வாங்குறதுனால விதை சேதாரத்தை வந்து முதல்ல குறைக்கிறோம். முதல்ல இடம் குறுகிய இடத்துல வந்து நாற்றை விட்டு பறித்து நடுறோம். இரண்டாவது வந்து வாளிப்பான ஒரே சீரான நாற்றை வந்து நம்ம வந்து நட முடியுது. அறுவடை காலங்களை முந்தி கொண்டு வர முடியுது. இது வந்து இதில் ஒன்றும் பெரிய தொழில்நுட்பம் கிடையாதுங்க. பக்கத்தில் கிடைக்கக்கூடிய தேங்காய் நார் கழிவையும் மக்கின குப்பையும் கொஞ்சம் கலந்து நிரப்பி அது மிதமான ஈரத்தை வச்சு ஒன்றோடு ஒன்று நம்ம நிரப்பி விதையை ஊனிட்டு நான் வேணால் நட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு குழிக்கும் ஒரு விதை போடணுங்க. ஒரு விதைக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு விதை போடினாக்கா கண்டிப்பாக தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு வந்து இதில் முளைப்பு திறன் வரும். ஏன்னா அந்த சரியான ஈரப்பதத்தன்மை கொண்டு வரதுனால உங்களுக்கு எத்தனை விதை போடுங்களோ அத்தனை விதை வந்து நாற்றை நம்ம உற்பத்தி பண்ணி நடுவதற்கு ஏதுவாகவும் வாய்ப்பாகவும் இருக்குங்க. இன்னும் சில நன்மைகள் இருக்குது. ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த உற்பத்திக்கு வந்து மூல காரணம் வந்து நாற்று தரமான விதைகள் அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன்னா அந்த அடிப்படையில் தான் இந்த நாற்று விடுறது. விவசாயம் காய்கறி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் கண்டிப்பாக நேரடியாக இந்த மாதிரி குழித்தட்டு வாங்கி நாற்று விட்டு நடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை அனுபவித்து பார்க்காதவங்க வந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அதில் எப்போ ஒரு குழித்தை போடுறது, அள்ளி போடுறது, நாற்று விடுறது, தூக்கி வைக்கிறது, அங்கே பண்ணுறதுன்னு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் நேரடியாக விவசாயம் பண்ணுவதற்கு என்ன செலவு நேரமோ அந்த நேரம் தான் இது இருக்குது. ஆனால் நன்மைகள் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுலேருந்து ஆறு விதமான நன்மைகள் நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது. அது வந்து சில சோம்பேறித்தனமான வேலைகளை நம்ம ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்க காரணத்தினால இதையும் அந்த சோம்பேறித்தனமான ஒரு செயலியே பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லை, எல்லாமே இறங்கி வேலை செஞ்சோம்னாக்கா எல்லாம் சாத்தியம்தான். கை கூடக்கூடிய விஷயங்கள் தான், நன்மையான விஷயங்கள் தான். நாற்று உற்பத்தி பற்றி குழித்தட்டு நாத்தாங்கல்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இப்போ மறுபடியும் நம்ம ஒரு தரம் பார்த்துக்கலாங்க. இதுதாங்க தேங்காய் நார் கழிவும் முப்பது விழுக்காடு குப் மக்களை குப்பை எருவும் கலந்துருக்குது. முப்பதுக்கு எழுபதுங்கிற அடிப்படையில் நீங்கள் கலந்தீங்கன்னா தான் நம்ம நாற்றை எடுப்பதற்கு வசதியாக இருக்குன்னு தான் இப்படி கலந்துருக்குறோம். அது மாத்திரமில்லை, இது நோய் எதிர்ப்பு திறன் வரக்கூடிய ட்ரைகோடர்மா வெரைட்டி அதில் உங்களுக்காக கலந்து காமிக்கிறேன். மறுபடியும் இது சூடோமோனாஸ், இதையும் நம்ம கலக்கிறோம். கலந்துட்டு நல்லா கிண்டிவிட்டு இதில் ஈரப்பதங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம ஈரத்தை கண்காணிப்பதற்கு நம்மளுக்கு வந்து மிஷினெல்லாம் கிடையாதுங்க, கையினால் தான் பார்க்கணும். இப்படி அள்ளி புழிஞ்சிங்கன்னா லேசாக அதில் கசியும், தண்ணி கசியும். அதுதான் சரியான பதம். அந்த பதத்தை பார்த்துட்டு இந்த குழித்தட்டை இப்படி தான் நிரப்பணும். இப்படி நிரப்பிட்டு ஒவ்வொரு குழிக்கு வந்து ஒரு விதைங்க.
இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ ஃபுல்லாக போட்டாச்சுங்க. ஒரு குழி ஃபுல்லாக போட்டாச்சு. மறுபடியும் அதே மண்ணை ஃபுல்லாக போட்டு நிரப்பிக்கணுங்க. ஒன்று மேலே ஒன்றா பத்து தட்டு அடுக்கி வரிசைப்படுத்திட்டு மேலே வந்து மழை தண்ணி காற்று உள்ளே போகாதபடி பாலித்தீன் பேப்பர் போட்டு கரெக்டாக மூடிடணுங்க. மூடிட்டு நாலாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே அப்படியே லைட்டாக வந்து முட்டிடுங்க. முட்டின பிறகு வரிசையை எடுத்து வச்சுட்டு பூவாளி கூட தண்ணி தெளிக்கணும். கையினால் ஊற்றுனீங்கனாக்கா குழி பறித்து கண்ணு வேணால் போய்டும். பூவாளி வச்சு தான் தண்ணி தெளிக்கணும். காரணத்துக்கு கூட கை தெளிக்கவே கூடாதுங்க. மழை வந்தால் மூடுவதற்கு அதுக்கு உண்டான பாலித்தீன் பையனை வச்சுக்கணும். இது வெயிலில் காஞ்சாலும் காயலாமே தவிர மழை நனையக்கூடாது. மழையில் கடைஞ்சினாக்கா கண்டிப்பாக கண்ணு சரியான வளர்ச்சியாக இருக்காது. இதுதான் இந்த தொழில்நுட்பத்தில் உள்ளது. அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்கன்னாக்கா முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு வந்து நடவுக்கு தயாராகிடும்.